அதுக்கு என்ன காரணம்னு கேட்டால், ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தேழுல ஜனசங்கம் இருந்த காலத்தில் நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மூன்று நாள் நமது அண்ணன் காந்தி அவர்களோட நார்வேல வந்து தங்கியிருந்திருக்கிறாங்க. அந்த நட்பின் அடிப்படையில் எப்போ பார்த்தாலும் எந்த ஏர்போர்ட்டில் வந்தாலும் நேரே உடனடியாக நாங்கள்லாம் வரிசையில் நின்னா கூட, நாங்கள் அண்ணாமலை எல்லாரும் நின்னா கூட முதல்ல போய் அவர் போய் கட்டி பிடிப்பாங்க. அந்த அளவுக்கு அண்ணன் எம் ஆர் காந்தி அவர்கள் மிகப்பெரிய ஒரு ஒரு தியாகினே சொல்லலாம். அந்த அளவிற்கு ஒரு அவர் இங்கே வந்திருக்கிறது நமக்கெல்லாம் ஒரு பெருமையான ஒரு விஷயம். அந்த நிகழ்ச்சியில் நமது ஆடிட்டர் கங்காதரன் அவர்கள் நல்ல ஒரு விளக்கத்தை நல்லா சொன்னாங்க. அந்த விளக்கத்திற்கு சில பதில்களும் உங்களிடமிருந்து பெறப்பட்டது. அதில் கங்காதரன் அவர்களுக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வழக்கறிஞர் சண்முக சுந்தரம். ஆக முத்து குளிக்கின்ற இந்த இடத்தில் முத்தான தலைவர்கள் அனைவர், தலைவர்கள் என்று சொல்ல விட தொழிலதிபர்கள் அனைவரும் வந்திருக்கிறீங்க, அன்போடு வந்திருக்கிறீங்க. பொதுவாக அரசியல் கட்சி கூட்டத்திற்கு நிறைய பேர் வரமாட்டாங்க. இது அரசியல் நிகழ்ச்சியே கிடையாது. இது வந்து போடப்பட்ட பட்ஜெட் நல்லதா கெட்டதா அல்லது என்ன செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு, அதனால கண்டிப்பாக அதை குறித்து வச்சிருக்கிறோம். இப்படி தூத்துக்குடியில் நடந்த இந்த நிகழ்ச்சியை எல்லாரும் பேரை சொல்லாம, பேரை சொன்னா அது வேற உங்களுக்கு இதாயிடும். இந்த கருத்துக்கள் பெறப்பட்டதுன்னு சொல்லி, ஏன்னா அப்படி சொன்னாதான் சரியா இருக்கும். இந்த மாதிரி கருத்துக்கள் வந்து அதனால நீங்க பரிசீலனை பண்ணி அடுத்ததில் மாற்றணுங்கிறதுல தில்லை சிதம்பரம் அவர்கள் பேசும்போது சொன்னாங்க. அவங்க வந்து சிப்காட்டில் பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி ஐநூறு கோடி இருக்கு சோலார் பேனல்ஸ் எல்லாம் இங்கேயே நம்ம தயார் பண்ணுறோம். ஸோ அந்த எயிட்டீன் பர்சன்ட் டேக்ஸுங்கிறது கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் கூட அதையும் கன்சிடர் பண்ணுறதுக்கு நிச்சயமாக நம்ம சொல்கிறோம். அது மாதிரி நம்ம வெங்கடேஸ்வரன் கோயிலுக்கு போயிருந்த அண்ணாச்சி வெங்கடேஸ்வரன் சொல்லியிருந்தாங்க, கடலை மிட்டாய் கடலை மிட்டாய் எல்லாருக்கும் தருவாங்க போகும்போது, ஆளுக்கு ஒரு பாக்கெட் கொண்டு வந்திருக்கிறாங்க. அவங்க கொண்டு வந்திருக்கீங்களா? அதே மாதிரி முருங்கைக்கீரையும் எக்ஸ்போர்ட் பண்ணணும்னாங்க. ஏன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டத்தில் தான் ஜாஸ்தி முருங்கை மரம் நிறைய, சாத்தான்குளம் மாதிரி நிறைய விடுறோம். அது மாதிரி வத்தலை கொண்டு அந்த திண்டுக்கல் ஏரியாவிலையும், கரெக்டாக நான் சொல்கிறேன், திண்டுக்கல் அந்த ஏரியாவிலையும் முருங்கை சைடு நிறைய, ஆ திண்டுக்கல்லேருந்து வருசநாடு தேனி வரைக்கும் அப்படி இப்போ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க அந்த ஏரியாவை.
வருஷநாடு, தேனி, திண்டுக்கல்.
ஸோ அது ரொம்ப இப்போல்லாம் டேப்லெட்டாக மாற்றி கொண்டு வந்துடுவாங்க நினைக்கிறேன்.
Capsule capsule sir.
அதில் என்ன சொன்னாங்கன்னா, நம்ம எக்ஸ்போர்ட் பண்ண பண்ண தான் நமக்கு நம்மளுடைய வேல்யூ, நம்மளுடைய மணி ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படிங்கிறத கருத்தை நல்லா சொல்லியிருக்கிறாங்க. ஸோ எக்ஸ்போர்ட் வந்து எங்கே பண்ணுவோம், தூத்துக்குடி தான் நிறைய பண்ணுறோம். இன்னும் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு என்னென்ன வேலை என்ன தேவை அப்படிங்கிறத பார்த்துட்டு, ஸோ நீ ஆல்ரெடி இங்கே எல்லாருமே கிங் தாங்க, தூத்துக்குடியை பொறுத்தவரையிலையும் நீங்கள் எல்லாருமே நல்லா பண்ணிட்டு இருக்கீங்க. இன்னும் நாங்கள் என்ன செய்யணும் அப்படிங்கிறத சிறு சிறு உதவிகள் உங்களுக்கு என்னென்ன செய்யணும்னா கூட நாங்கள் உதவி செய்வதற்கு, அரசின் மூலம் செய்வதற்கு என்ன செய்ய வேண்டும்ங்கிறத பார்த்து நிச்சயமாக உங்களுக்கு செய்வதற்கு நான் நாங்கள் என்னைக்கும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்போம் என்பதை நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, சிறிய அழைப்பை நமது சித்ராங்கதன் சொன்ன அழைப்பை ஏற்பட்டு அண்ணன் வேக வேக ரமேஷுடைய அழைப்பை ஏற்படுத்தி பொருட்படுத்தி ஒரு இந்த நிகழ்ச்சி கலந்து கொண்டவங்க அனைவருக்கும்.